ஓம் சாந்தி. 22/7/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் டபுள் அகிம்சாவாதிகள், ஆன்மீக சேனைகள். நீங்கள் ஸ்ரீமத் படி உங்களது தெய்வீக ராஜாங்கத்தை ஸ்தாபிக்க வேண்டும். கேள்வி கேட்குறாங்க, ஆன்மீக சேவாதாரி குழந்தைகளாகிய நீங்கள் எந்த விஷயத்தின் எச்சரிக்கையை எல்லோருக்கும் கொடுக்கிறீர்கள்? பதில் சொல்கிறாங்க பாபா, நீங்கள் இது அதே மகாபாரத போரின் நேரமாகும் என்று எல்லோருக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறீர்கள். இப்பொழுது இந்த பழைய உலகம் அழியப் போகின்றது. தந்தை புது உலகத்தின் ஸ்தாபனை செய்வித்து கொண்டிருக்கின்றார். விநாசத்திற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். விநாசத்திற்கு முன்னதாக அனைவருக்கும் தந்தையின் அறிமுகம் எப்படி கிடைக்குமாறு செய்யலாம் என்பது பற்றி நீங்கள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசிக்க வேண்டும். பாடல், நீ இரவெல்லாம் உறங்கியே இழந்தாய். ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார் என்பதை தந்தை வந்து புரிய வைத்து கொண்டிருக்கின்றார். பிறகு அவரை உயர்ந்ததிலும் உயர்ந்த கமாண்டர் இன் சீஃப் என்று வேண்டுமானாலும் கூறலாம். ஏனெனில் நீங்கள் சேனைகள் அல்லவா? உங்களுடைய சுப்ரீம் கமாண்டர் யார்? இரண்டு சேனைகள் உள்ளன என்பதையும் அறிந்துள்ளீர்கள். அது ஸ்தூல படை. லௌகிகத்தில் இராணுவ மிலிட்ரி இருக்காங்கன்னா அது ஸ்தூலமானது படை. நீங்கள் ஆன்மீக படை, அது எல்லைக்குட்பட்டது. நீங்கள் எல்லையில்லாத படையினர். உங்களில் கமாண்டர் கூட இருக்கின்றார், ஜெனரல் கூட இருக்கின்றார், லெப்டினன்ட் கூட இருக்கின்றார். நாம் ஸ்ரீமத் படி ராஜாங்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இதில் சண்டை ஆகியவற்றின் விஷயம் எதுவும் கிடையாது. நாம் முழு உலகத்தின் மீது மீண்டும் நம்முடைய தெய்வீக ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். கல்பம் கல்பமாக நமது இந்த பாகம் நடிக்கப்படுகின்றது. இவை அனைத்துமே எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களாகும். அந்த யுத்தங்களில் இந்த விஷயங்கள் கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தை ஆவார். அவரை மந்திரவாதி, இரத்தின வியாபாரி, ஞானக்கடல் என்றும் கூறுகிறார்கள். தந்தையின் மகிமை அளவற்றது ஆகும். நீங்கள் புத்தியின் மூலமாக தந்தையை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். மாயை நினைவை மறக்கச் செய்கிறது. நீங்கள் டபுள் அகிம்சகர்கள், ஆன்மீக சேனை ஆவீர்கள். நாம் நமது ராஜ்யத்தை எப்படி ஸ்தாபனை செய்ய வேண்டும் என்ற இதே சிந்தனை உங்களுக்கு உள்ளது. டிராமா அவசியம் செய்விக்கும், புருஷார்த்தமோ செய்ய வேண்டி உள்ளதல்லவா? நல்ல நல்ல குழந்தைகள் தங்களுக்குள் ஆலோசிக்க வேண்டும். மாயையோடு யுத்தம் உங்களுடையது கடைசி வரை நடந்து கொண்டே இருக்கும். அவசியம் மகாபாரத போர் நிகழப்போகிறது என்பதையும் அறிந்துள்ளீர்கள். இல்லை என்றால் பழைய உலகத்தின் விநாசம் எவ்வாறு ஆகும் பாபா கேட்குறாங்க.
பாபா நமக்கு ஸ்ரீமத் அளித்து கொண்டிருக்கின்றார். குழந்தைகளாகிய நாம் மீண்டும் நமது ராஜ்ய பாக்கியத்தை ஸ்தாபிக்க வேண்டும். இந்த பழைய உலகத்தின் விநாசமாகி மீண்டும் பாரதத்தில் வெற்றி முழக்கம் ஆக வேண்டியுள்ளது. அதற்காக நீங்கள் கருவியாக ஆகி உள்ளீர்கள். எனவே தங்களுக்குள் சந்திக்க வேண்டும். எப்படியெல்லாம் நாம் சேவை செய்யலாம், இப்படி சிந்தனை பண்ணணும் அப்படின்றார் பாபா. இப்பொழுது இந்த பழைய உலகத்தின் விநாசம் ஆகப் போகிறது என்று அனைவருக்கும் தந்தையின் செய்தியை கூற வேண்டும். தந்தை புதிய உலகத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். லௌகிக தந்தை கூட புதிய வீடு கட்டுகின்றார் என்றால் குழந்தைகள் குஷி அடைகிறார்கள். பழைய உலகத்தின் விநாசம் கூட எதிரிலேயே உள்ளது. இது அதே மகாபாரத போராகும். மகாபாரத போருக்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை கூட மனிதர்களோ புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது நாம் சங்கமத்தில் புருஷோத்தமர் ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் இப்பொழுது உணர்கிறீர்கள். இப்போது புருஷோத்தமராக ஆக்குவதற்காக தந்தை வந்துள்ளார். இதில் யுத்தம் ஆகியவற்றின் எந்த விஷயமும் கிடையாது. குழந்தைகளே, தூய்மையில்லாத உலகத்தில் ஒருவரும் தூய்மையாக இருக்க முடியாது மற்றும் தூய்மையான உலகத்தில் பின் ஒருவர் கூட தூய்மையற்றவராக இருக்க முடியாது என்று தந்தை புரிய வைக்கின்றார். இவ்வளவு சிறிய விஷயத்தை கூட யாரும் புரிந்து கொள்வதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு அனைத்து படங்கள் ஆகியவற்றின் சாரம் புரிய வைக்கப்படுகின்றது. பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் ஜபம், தவம், தானம் மற்றும் புண்ணியம் ஆகிய என்னவெல்லாம் செய்கிறார்களோ அதனால் குறுகிய காலத்திற்கு காக்கை எச்சத்திற்கு சமமான சுகம்தான் கிடைக்கின்றது. ஆனால் யாராவது இங்கு வந்து புரிந்து கொண்டால்தானே இந்த விஷயங்கள் புத்தியில் பதியும். இது இருப்பதே பக்தியின் ராஜ்யமாக. ஞானம் சிறிதளவும் கூட கிடையாது. எப்படி பதித்தமான உலகத்தில் தூய்மையானவர் ஒருவரும் கிடையாதோ அதே போல ஞானம் கூட ஒருவரை தவிர வேறு யாரிடமும் இல்லை. வேத சாஸ்திரம் ஆகிய அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடையது ஆகும். ஏன் இப்படி இறங்க வேண்டியுள்ளது? இப்பொழுது நீங்கள் பிராமணர் ஆகி உள்ளீர்கள். இதில் வரிசைக்கிரமமான சேனை உள்ளது. மிக முக்கிய கமாண்டர், கேப்டன், ஜெனரல் ஆகியோர்களாக இருப்பவர்கள் தங்களுக்குள் சந்தித்து ஆலோசிக்க வேண்டும். நாம் பாபாவின் செய்தியை எவ்வாறு கொடுக்கலாம்? மெசஞ்சர், பைகம்பர் அல்லது குரு ஒருவர்தான் என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. மற்ற அனைத்துமே பக்தி மார்க்கத்தினுடையது. நீங்கள் மட்டுமே சங்கமயுகத்தினராவீர்கள். லட்சியம் நோக்கமான இந்த லட்சுமி நாராயணர் முற்றிலுமாக சரியானது ஆகும். பக்தி மார்க்கத்தில் சத்திய நாராயணரின் கதை, மூன்றாவது கண்ணின் கதை, அமர கதையை கூறுகிறார்கள். இப்பொழுது தந்தை உங்களுக்கு உண்மையான சத்திய நாராயணரின் கதையை கூறிக்கொண்டிருக்கின்றார். பக்தி மார்க்கத்தில் இருப்பது கடந்துவிட்ட விஷயங்கள். யார் வாழ்ந்து சென்று விட்டனரோ அவர்களுக்கு பின்னால் கோவில்கள் ஆகியவை கட்டுகிறார்கள்.
எப்படி சிவபாபா இப்பொழுது உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். பின்னர் பக்தி மார்க்கத்தில் நினைவார்த்தம் அமைப்பார்கள். சத்தியுகத்தில் சிவன் அல்லது லட்சுமி நாராயணர் ஆகியோரின் எந்த படமும் இருக்காது. ஞானம் முற்றிலும் தனியானது, பக்தி தனியாக ஆகும். எனவே தந்தை தீயவற்றை கேட்காதீர்கள், தீயவற்றை பேசாதீர்கள் என கூறியுள்ளார் என்பதையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது எவ்வளவு குஷி இருக்கின்றது. புதிய உலகம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. சுகதாமத்தின் ஸ்தாபனையின் பொருட்டு பாபா நமக்கு மீண்டும் டைரக்ஷன் அளித்து கொண்டிருக்கின்றார். அதில் கூட தூய்மையாகுங்கள் என்ற முதல் டைரக்ஷன் அளிக்கின்றார். எல்லோரும் பதித்தமானவர்களே இருக்கிறார்கள் அல்லவா? எனவே நல்ல நல்ல குழந்தைகள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து சேவையை எப்படி அதிகரிக்கலாம், ஏழைகளுக்கு எப்படி செய்தி அளிக்கலாம் என்று ஆலோசிக்க வேண்டும். தந்தையோ முந்தைய கல்பத்தைப் போல வந்துள்ளார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ராஜாங்கம் அவசியம் ஸ்தாபனையாக வேண்டி உள்ளது. அவசியம் புரிந்து கொள்வார்கள். தேவி தேவதா தர்மத்தினராக இல்லை என்றால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். விநாச காலத்தில் இறைவனிடம் அன்பில்லாத புத்தி உடையவர்களாக இருப்பார்கள் அல்லவா? அவர் நமது தலைவர் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே நீங்கள் விகாரத்தில் போகக்கூடாது, சண்டை சச்சரவும் செய்யக்கூடாது. உங்களுடைய பிராமண தர்மம் மிகவும் உயர்ந்ததாகும். அவர்கள் சூத்திர தர்மத்தினர், நீங்கள் பிராமண தர்மத்தினர். நீங்கள் உச்சி குடுமி, அவர்கள் கால். குடுமிக்கு மேலே இருப்பவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த நிராகார பகவான் ஆவார். இந்த கண்களால் பார்க்க முடியாத காரணத்தினால் விராட ரூபத்தில் குடுமி மற்றும் சிவபாபாவை காண்பிப்பது இல்லை. தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர் என்று மட்டுமே கூறுகிறார்கள். யார் தேவதை ஆகிறார்களோ அவர்களே மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்து சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர் ஆகிறார்கள். விராட ரூபத்தின் பொருள் கூட யாருக்கும் தெரியாது. இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எனவே சரியான சித்திரத்தை உருவாக்க வேண்டும். சிவபாபாவும் காண்பிக்கப்பட்டுள்ளது மற்றும் பிராமணர்களையும் காண்பித்துள்ளீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற இந்த செய்தியை நீங்கள் இப்பொழுது அனைவருக்கும் அளிக்க வேண்டும். அனைவருக்கும் செய்தி அளிப்பது உங்களுடைய வேலையாகும். எப்படி தந்தையின் மகிமை அளவற்றதோ அதே போல பாரதத்திற்கும் கூட மிகுந்த மகிமை உள்ளது. இது கூட யாராவது 7 நாட்கள் கேட்டால்தான் புத்தியில் பதியும். நேரமில்லை என்கிறார்கள். அட, அரைக்கல்பம் கூப்பிட்டு கொண்டுள்ள வந்துள்ளீர்கள். இப்பொழுது அவர் நடைமுறையில் வந்து விட்டுள்ளார். தந்தை வரவேண்டியதே கடைசியில்தான். இதுவும் பிராமணர்களாகிய நீங்கள் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்றபடி புரிந்துள்ளீர்கள். படிப்பு ஆரம்பித்த உடனேயே நிச்சயம் ஏற்பட்டுள்ளது. பிரியதர்ஷனர் வந்துள்ளார். யாரை நீங்கள் அழைத்து கொண்டிருந்தீர்களோ அவசியம் ஏதாவது ஒரு சரீரத்தில் வந்திருக்கக்கூடும்.
அவருக்கு தனக்கென்று சரீரமோ கிடையாது. நான் இவருக்குள் பிரவேசம் செய்து குழந்தைகளாகிய உங்களுக்கு சிருஷ்டி சக்கரத்தின் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை தருகிறேன் என்று தந்தை கூறுகின்றார். இது வேறு யாருக்கும் தெரியாது. இது கல்வியாகும். மிகவும் சுலபமாக ஆக்கி புரிய வைக்கின்றார். நான் உங்களை எவ்வளவு செல்வந்தர்களாக ஆக்குகிறேன் என்று பாபா கூறுகின்றார். கல்பம் கல்பமாக உங்களைப் போல தூய்மையானவர்கள் மற்றும் சுகமானவர்கள் வேறு யாரும் கிடையாது. குழந்தைகளாகிய நீங்கள் இச்சமயம் அனைவருக்கும் ஞானதானம் அளிக்கிறீர்கள். தந்தை உங்களுக்கு ரத்தினங்களின் தானம் அளிக்கின்றார். நீங்கள் மற்றவர்களுக்கு அளிக்கிறீர்கள். பாரத்தை சொர்க்கமாக ஆக்குகிறீர்கள். நீங்கள் உங்களுடைய உடல் மனம் பொருளால் ஸ்ரீமத் படி பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கி கொண்டிருக்கின்றீர்கள். எவ்வளவு உயர்ந்த காரியம் அப்படின்றார் பாபா. நீங்கள் மறைமுகமான சேனையாவீர்கள். இது யாருக்குமே தெரியாது. நாம் உலக அரசாட்சியை பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஸ்ரீமத் மூலமாக சிறந்தவர்களாக ஆகிறீர்கள். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். கிருஷ்ணரோ கூற முடியாது. அவரோ இளவரசராக இருந்தார். நீங்கள் இளவரசர் ஆகிறீர்கள் அல்லவா? சத்தியுக திரேதாவில் பவித்திர இல்லற மார்க்கம் இருக்கும். அபவித்திர ராஜாக்கள் பவித்திர ராஜா ராணியான லட்சுமி நாராயணருக்கு பூஜை செய்கிறார்கள். பவித்திர இல்லற மார்க்கத்தினரின் ராஜ்யம் நடக்கின்றது. பிறகு ஏற்படுவது அபவித்திரமான இல்லற மார்க்கம். பாதி பாதி ஆகும் அல்லவா? பகல் மற்றும் இரவு. லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமாக இருந்திருந்தால் பிறகு பாதி பாதியாகவோ ஆக முடியாது. லட்சக்கணக்கான வருடங்களாக இருந்திருந்தால் உண்மையில் தேவதா தர்மத்தினராக இருந்து தங்களை இந்து என்று அழைத்துக் கொள்பவர்களின் எண்ணிக்கையோ மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும், கணக்கற்றதாக இருக்க வேண்டும். ஏன்னா முதல் தர்மமே இதுதான்னா அப்போ அந்த தர்மத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்கணும் லட்சக்கணக்கான வருஷம்னா. இப்பொழுதோ கணக்கிறார்கள் அல்லவா? இது கூட நாடகத்தில் பொரிந்து உள்ளது என்றார் பாபா. மீண்டும் நடக்கும். மரணம் எதிரிலேயே உள்ளது. இது அதே மகாபாரத போராகும். எனவே தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து சேவையின் திட்டம் தீட்ட வேண்டும். சேவை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். புது புது படங்கள் வெளிப்படுகின்றன. கண்காட்சி கூட செய்கிறீர்கள். நல்லது. பின் என்ன செய்யலாம்? ஆன்மீக மியூசியம் அமையுங்கள் அப்படின்றார் பாபா. சுயம் தாங்களே பார்த்துவிட்டு சென்றார்கள் என்றால் மற்றவர்களை அனுப்புவார்கள். ஏழைகள் அல்லது பணக்காரர்கள் தர்மத்திற்கென்று ஒதுக்குகிறார்கள் அல்லவா? பணக்காரர்கள் அதிகமாக ஒதுக்குவார்கள். இங்கும் அவ்வாறே. ஒருவர் 1000 தருவார், ஒருவர் குறைவாக, ஒருவர் 2 ரூபாய் கூட அனுப்பிவிடுகிறார். 1 ரூபாய்க்கு செங்கல் வாங்குங்கள் என்று கூறுவார். 1 ரூபாயை 21 பிரிவுகளுக்கு சேமிப்பு செய்து விடுங்கள். இது இருப்பது மறைமுகமாக. ஏழைகளுடைய 1 ரூபாய் பணக்காரர்களுடைய 1000த்திற்கு சமமானதாக ஆகிவிடுகிறது என்றார் பாபா.
ஏழைகளிடம் இருப்பதே கொஞ்சம், பின் என்ன செய்ய முடியும்? கணக்கு உள்ளதல்லவா? வியாபாரிகள் தர்மத்திற்கென்று ஒதுக்குகிறார்கள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? தந்தைக்கு உதவி செய்ய வேண்டும். தந்தை பிறகு பதிலாக 21 பிறவிகளுக்கு கொடுக்கின்றார். தந்தை வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கின்றார். இப்பொழுதோ இந்த உலகமே இருக்காது, எல்லாமே மண்ணோடு மண்ணாகிவிடும். முந்தைய கல்பத்தைப் போல அவசியம் ஸ்தாபனை ஆக வேண்டியுள்ளது என்பதையும் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளே, தேகத்தின் எல்லா தர்மங்களையும் தியாகம் செய்து ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று நிராகார தந்தை கூறுகின்றார். இந்த பிரம்மா கூட படைப்பு ஆவார் அல்லவா? பிரம்மா யாருடைய குழந்தை? யார் அவரை படைத்தார்? பிரம்மா விஷ்ணு சங்கரை எப்படி படைக்கிறார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. தந்தை வந்து சத்தியமான விஷயத்தை புரிய வைக்கிறார். பிரம்மா கூட அவசியம் மனித படைப்பில் தான் இருப்பார். பிரம்மாவின் வம்சாவழி பாடப்பட்டுள்ளது. பகவான் மனித சிருஷ்டியின் படைப்பை எப்படி படைக்கின்றார் என்பது யாருக்கும் தெரியாது. பிரம்மாவோ இங்கு வேண்டுமல்லவா? யாருக்குள் நான் பிரவேசம் செய்துள்ளேனோ அவர் கூட அநேக பிறவிகளின் கடைசியில் இருப்பவர் ஆவார் என்று தந்தை கூறுகின்றார். இவர் முழுமையாக 84 பிறவிகள் எடுத்துள்ளார். பிரம்மா ஒன்றும் படைப்பவர் கிடையாது. படைப்பவரோ ஒரே ஒரு நிராகாரமானவர்தான் ஆவார். ஆத்மாக்கள் கூட நிராகாரமானவர்களே ஆவார்கள். அதுவோ அனாதியாகும், யாரும் படைக்கவில்லை. பின் பிரம்மா எங்கிருந்து வந்தார்? நான் இவருக்குள் பிரவேசம் செய்து பெயரை மாற்றினேன் என்று தந்தை கூறுகின்றார். பிராமணர்களாகிய உங்களுக்கு கூட பெயர் மாற்றினார்கள். நீங்கள் ராஜ ரிஷி ஆவீர்கள். ஆரம்பத்தில் சந்நியாசம் செய்து கூட இருக்க முற்பட்டீர்கள். எனவே பெயரை மாற்றம் செய்து விட்டார். பிறகு பார்த்தார் மாயை சாப்பிட்டு விடுகிறது. எனவே மாலையை அமைப்பது பெயரிடுவது எல்லாம் விட்டுவிட்டார். பாபா சொல்றாங்க, தற்காலத்தில் உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைய மோசடி உள்ளது. பாலில் கூட மோசடி, உண்மையான பொருளே கிடைப்பதில்லை. தந்தைக்காகவும் மோசடி. சுயம் தங்களையே பகவான் என்று அழைத்து கொள்ள முற்படுகிறார்கள். இப்பொழுது ஆத்மா யார், பரமாத்மா யார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களிலும் கூட வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப இருக்கிறீர்கள். யார் எப்படி கற்கிறார்கள் மற்றும் கற்பிக்கிறார்கள், என்ன பதவி அடைவார்கள் என்பதை தந்தை அறிந்திருக்கின்றார். நாம் தந்தை மூலமாக உலகத்தின் கிரீடமணிந்த இளவரசன் ஆகி கொண்டிருக்கின்றேன் என்ற நிச்சயம் உள்ளது என்றால் அதுபோல முயற்சி செய்து காண்பிக்க வேண்டும் என்றார் பாபா. நாம் கிரவுன் பிரின்ஸ் ஆனோம். பின் 84 பிறவியின் சக்கரம் சுற்றி வந்தோம். இப்பொழுது மீண்டும் ஆகின்றோம். இங்கு இருப்பது நரகமாகும். இதில் எதுவுமே இல்லை. பிறகு தந்தை வந்து களஞ்சியங்களை நிரப்பி கஷ்டம் துக்கத்தை நீக்கிவிடுகின்றார். இங்கு பொக்கிஷங்களை நிரப்பிக் கொள்வதற்காக வந்துள்ளீர்கள் அல்லவா என்று நீங்கள் எல்லோரையும் கேளுங்கள். அமரபுரியில் காலன் வர முடியாது. தந்தை வருவதே களஞ்சியங்களை நிரப்பி செய்து துக்கம் கஷ்டத்தை விளக்குவதற்கு.
அது அமரலோகமாகும், இது மரண உலகமாகும். இது போன்ற இனிமேலும் இனிமையான விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் கூற வேண்டும், வீணானவைகளை அல்ல அப்படின்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்றார் பாபா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தந்தை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்காக கல்வியை கற்பிக்க வந்துள்ளார். எனவே ஒரு பொழுதும் எங்களுக்கு நேரமில்லை என்று கூறக்கூடாது. ஸ்ரீமத் படி உடல், மனம் மற்றும் பொருளால் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கும் சேவை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, தங்களுக்குள் மிகவும் இனிமேலும் இனிமையான ஞானத்தின் விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் கூற வேண்டும். தீயவற்றை கேட்காதீர்கள், தீயவற்றை பேசாதீர்கள் என்ற தந்தையினுடைய இந்த கட்டளையை எப்பொழுதும் நினைவில் வைத்திருங்கள் என்றார் பாபா. வரதானம் கொடுக்கிறாரு, எல்லைக்குட்பட்ட அனைத்து ஆசைகள் மீதும் வெற்றி பெறக்கூடிய காமத்தை வென்று உலகத்தை வென்றவர் ஆகுக. பாபா விளக்க சொல்றாங்க, காம விகாரத்தின் அம்சம் சர்வ எல்லைக்குட்பட்ட ஆசைகளாகும். ஆசைகளில் ஒன்று பொருள்களை பற்றியது, இரண்டாவது மனிதர்கள் மூலமாக எல்லைக்குட்பட்ட பிராப்திகள் பற்றியது, மூன்றாவது சம்பந்தங்கள் அனுசரித்தல் பற்றியது, நான்காவது சேவா பாவனையில் எல்லைக்குட்பட்ட ஆசைகளின் உணர்வு. எந்த ஒரு மனிதர் அல்லது பொருள் மீதும் விசேஷமாக கவரப்படுவது. ஆசை இல்லை, ஆனால் பிடித்திருக்கிறது, இது நல்லதாக இருக்குது, இவங்க பண்ணுறது நல்லா இருக்குது, இந்த பொருள் நல்லா இருக்குது, எனக்கு ஆசைலாம் கிடையாது, ஆனால் பிடிச்சிருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு, இது கூட காம விகாரத்தின் அம்சம்தான் என்றார் பாபா. எப்பொழுது இந்த சூட்சும அம்சமும் கூட முடிந்து போகிறதோ அப்பொழுது காமத்தை வென்று உலகை வென்றவர் என சொல்வார்கள். ஸ்லோகன் சொல்றாரு, இதயத்தின் உணர்வு மூலம் திலாராம் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அதிகாரியாகுங்கள் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.